தமிழர் கழகம் நேயர்களே வணக்கம். இது உங்களுக்கான ஊடகம். இன்னைக்கு பேசு பொருளாக போயிட்டுருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, டெல்லியில் நடந்த நிதி ஆயோக் கூட்டத்துக்கு தமிழ்நாடு முதல்வர் இப்போ மட்டும் ஏன் போகணும், ஏன் இவ்வளோ நாளாக போகலை, இப்போ போகிறதுக்கான காரணம் என்ன, தமிழ்நாட்டை பற்றி இப்போ தான் அக்கறை வந்துச்சா? இப்போதுக்கு stalin போனது என்ன அப்படின்னா தன்னோட குடும்பத்தை காப்பாற்ற, அதாவது ரைடுக்கு பயந்து தான் முதல்வர் stalin அவர்கள் டெல்லியில் பிரதமர் மோடியை சந்திக்கவும் நேரம் கேட்டிருக்காரு அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவர் edappadi palanisamy ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தாரு. இது பேசுறதுக்கு முன்னாடி முதல்ல நிதி ஆயோக் கூட்டம் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். நிதி ஆயோக் கூட்டம் அப்படிங்கிறது இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகு 1950ஆம் ஆண்டு, அதாவது மாநிலங்களோட இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு மாநிலங்களோட வளர்ச்சி, அதுக்கான திட்டங்கள், அதுக்காக பயன்படுத்தக்கூடிய நிதியில் தேவைப்படுற நிதி, அதை வந்து எந்தெந்த மாநிலங்களுக்கு எவ்வளோ தேவை, அதற்கான தேவைகள் என்ன அப்படின்னு ஒரு திட்டவரையை பண்ணி திட்டவரையின் மூலம் அந்த நிதி வந்து அந்தந்த மாநிலங்களுக்கு கொடுக்கணும். அதோட அதை சார்ந்து தான் அந்த மாநிலங்கள் வளர்ச்சி அடையும். இப்படியான ஒரு மாநிலங்களோட வளர்ச்சிக்காக உருவாக்கப்படுறது தான் திட்டக்குழு. அந்த திட்டக்குழுவானது தொடர்ச்சியாக 2014ஆம் ஆண்டு வரைக்குமே அந்த மாநிலங்களுக்கான நிதி என்ன பிரச்சனைகள் அப்படின்னு தீர்க்கிறதுக்கான ஒரு வழிமுறையை பின்பற்ற இடமா தான் அந்த திட்டக்குழு இருந்தது. இது 2014 வரைக்குமே அந்த திட்டக்குழுவோட செயல்பாடுகள் அப்படிதான் இருந்தது. இப்படி இருக்கும் பட்சத்தில் 2015ஆம் ஆண்டு மோடி தலைமையிலான பாஜக அரசு ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுக்கு பிறகு சுதந்திர தின விழாவில் மோடி ஒரு அறிக்கையில் சொல்றார், இனிமே வந்து இந்தியாவில் உள்ள மாநிலங்களோட வளர்ச்சிக்காக ஒரு புதிய வந்து ஒரு குழு அமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிதி ஆயோக் இந்த குழு மூலம்தான் இனிமே மாநிலங்களுக்கான வளர்ச்சிக்கான நிதி, மாநிலங்களுக்கு என்ன தேவை இப்படிங்கிறது முடிவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திட்டக்குழு கலைக்கப்படுது. அதுலேருந்து நிதி ஆயோக் கூட்டம் மூலம்தான் இனிமே இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களுக்கும் உள்ள குறைகளோ வளர்ச்சியோ எல்லாமே இது மூலம் தான் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிதி ஆயோக் கூட்டத்தோட முதன்மை நோக்கமே மாநிலங்களுக்கான நிதியை கொடுக்கறது, என்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நிவர்த்தி செய்கிறது தான். இப்போ இதுக்காக தான் இந்த திட்டக்குழு கலைச்சிட்டு இதை நாங்கள் கொண்டு வர்றோம் அப்படின்னு பேசின மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கான நிதி அப்படிங்கிறது இதுவரையும் கொடுக்கப்படலை. இப்போ பேரிடராக இருக்கட்டும், இல்லை கல்விக்கான நிதியாக இருக்கட்டும், ஒவ்வொரு விஷயத்துக்குமே நிதி கொடுங்க, தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ தேவைப்படுது அப்படின்னு போராடுற நிலையில தான் இன்னைக்கு நம்ம இருக்கோம். கிட்டத்தட்ட அந்த நிதி பகிர்வுல கூட 50% தமிழ்நாட்டுக்கு நிதி தேவைப்படுது அப்படின்னு முதல்வர் சொல்லியுமே அதுக்கான நிதியை அவங்க கொடுக்கல. கேட்டால் என்ன காரணம் சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் நீங்கள் தேசிய கல்வியை ஏற்றுக்காத வரைக்குமே நிதி கிடையாது இப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்படியான ஒரு விஷயங்கள் தொடர்ந்து போயிட்டே இருக்குது. இப்படி இருக்க சூழலில் இப்போ இந்த நிதி ஆயோக் கூட்டத்துக்கு முதல்வர் stalin நான் கலந்துக்க போகிறேன் அப்படின்னு அறிக்கை கொடுக்குறாரு. எதுக்காக நான் அதை கலந்துக்க போகிறேன்? அதாவது ஒவ்வொரு டைமும் இப்போ 3-4 வருஷமாக வந்து இதை வந்து கலந்துக்கல, போன வருஷம் புறக்கணிச்சாங்க. எதுக்காக கலந்துக்காம புறக்கணிச்சாங்க அப்படிங்கிற காரணத்தையும் அவர் சொல்லியிருந்தார். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இதெல்லாம் தாண்டி முதல்வர் stalin டெல்லி போகிறது அவரோட தனிப்பட்ட ஒரு விஷயத்துக்காக அப்படின்னு எதிர்கட்சி தரப்புலேருந்து பல விஷயங்கள் சொன்னாங்க. அதாவது எப்படின்னா, இடி ரெய்டுக்கு பயந்தான் stalin அவர்கள் பிரதமர் மோடி சந்திக்க போகிறாரு. இப்போ மோடியை தனியே சந்திக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? அவர் அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்கு எத்தனை திருப்பு வந்தார்? ஒருவேளை அப்படி தமிழ்நாட்டு நல்ல அக்கறை இருந்தால் அப்போ சந்திச்சுக்கலாமே இப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஆனால் பிரதமர் மோடியை சந்திச்சதுக்கு பிறகு நான் எதுக்காக சந்தித்தேன், என்ன விஷயங்கள் பேசினேன் அப்படிங்கிற விஷயத்த stalin அவர்கள் தெளிவாக தெரிவிச்சிருக்காரு. இருந்தாலும் இந்த விஷயங்கள் வந்து இன்னுமே வந்து ஓஞ்ச மாதிரி தெரியல. ஏன் அப்படி பேசப்படுது அப்படின்னா, இப்போ ஒரு நிதி ஆயோக் கூட்டம் கிட்டத்தட்ட வந்து இந்தியாவில் உள்ள எல்லா ஸ்டேட் முதலமைச்சரும் பங்கு பெற்ற ஒரு கூட்டம். மாநிலத்துக்கான வளர்ச்சி, மாநிலத்துக்கான என்ன பிரச்சனையோ அதை சொல்லி அதுக்கான தீர்வு காண்றது தான் அந்த கூட்டம். அப்படி இருக்கும்போது அந்த கூட்டம் நடக்க போகுது அப்படின்னா அங்கே வந்து என்ன செய்தியில் வரணும், பிரதமர் என்ன பேச போறாரு, எந்தெந்த மாநிலத்துக்கு என்னென்ன விஷயங்கள் பேச போறாருன்னு தான் செய்தி வரணும். ஆனால் இங்கே என்ன அப்படின்னா, தமிழ்நாடு முதலமைச்சர் stalin என்ன பேச போறாரு, தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ன stalin கோரிக்கை வைக்க போறாரு அப்படின்னு இவரை சுத்தியான செய்தியில ஊடகங்கள்லையும் அந்த எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணுது. இது வந்து ஒரு மாதிரி இங்கே உள்ளவங்களுக்கு ஒரு மாதிரி எரிச்சல் அடைய வைக்குதோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா இப்போ புதிய கல்வியாக இருக்கட்டும், இல்லை மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், மற்ற ஒரு சில ஸ்டேட்டும் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் அந்த எதிர்ப்பெல்லாம் தாண்டி தமிழ்நாடு காட்டுற அந்த எதிர்ப்பு இருக்கு இல்லையா, அது வந்து அடுத்தடுத்த ஸ்டேட்டுக்கு அப்படியே பரவுது. எப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டில் எப்படி அந்த விஷயங்களை ஏற்றுக்க மாட்டுறாங்க, மூணாவது மொழியாக உன்னை திணிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது தமிழ்நாடு கடுமையான எதிர்ப்பை முன்வைக்கிறாங்க. முன்வைக்கிறது மட்டும் இல்லாமல் அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. கர்நாடகாவோட ஒரு விஷயம் நடந்துச்சு இல்லையா, அந்த சித்தராமையா சொல்லியிருந்தார், இனிமே வந்து கன்னடத்தெல்லாம் பேசணும், இங்கே சப்போஸ் வேற ஸ்டேட்லேருந்து நீங்கள் வந்தால் கூட கன்னடம் கற்றுக்குங்க. அந்த பிரச்சனை பெருசாக இஷ்யூ ஆச்சு. இதுக்கெல்லாம் வந்து ஒரு முன்னோடியாக தமிழ்நாடு இருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டிலேருந்து தான் ஒவ்வொரு விஷயமும் இப்படி தொடங்குது. இந்த சூழலில் இப்படி ஒரு விஷயம் நடக்குது. இப்போ இதுக்கான காரணம் என்ன, ஏன் இப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தா, இடி ரைடுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன் அப்படின்னா, இடி ரைடுக்கான என்ன விஷயங்கள் நீங்கள் வந்து இன்னும் தேவையான ஆவணங்களை வந்து சமர்ப்பிக்கணும், நீங்கள் ரொம்ப வந்து ரொம்ப டூ மச்சாக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றமே ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் வரம்பு மீறுறீங்க, கண்டிப்பாக வரம்பு மீறக்கூடாது, அதுக்கான ஆவணங்களை சரி பண்ணுங்க. இப்போ மதுபான ரைடு வரைக்கும் இப்படியான சூழலில் இது எல்லாமே திமுக சாதகமாக தான் இருக்குது. இன்னொன்று, எதிர்கட்சிகள் சொல்கிற விஷயங்களை மக்களும் பெருசாக எடுத்துக்கல, ஏதோ ஒன்று சொல்லிட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி. இன்னொன்று, எடப்பாடி அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வெள்ளைக்கொடியை வந்து stalin பிடிக்கிறார் அப்படின்னு சொன்னதுக்கு அதுக்கும் அவர் ஒரு கூலாக ஒரு பதில் சொல்லியிருக்கார் stalin அவர்கள். எங்கிட்ட வெள்ளை கொடியும் இல்லை, எடப்பாடி இருக்கிற காவி கொடியும் இல்லை அப்படின்னு பதிலடி கொடுத்துருக்காரு. இப்படியான சூழல் இருக்கும்போது இப்போ stalin அவர்கள் தனிப்பட்ட முறையில் சந்திச்சாரு, அதுதான் காரணம் அப்படின்னு எடப்பாடி சொன்னால் கூட ஒரு ஸ்டேட்டோட ஒரு முதலமைச்சர் ஒரு பிரதமரை சந்திக்கிறதுல இதுல என்ன தனிப்பட்ட முறை இருக்க போகுது அப்படின்னு கேள்வி வருது. இப்போ எடப்பாடி அவர்களுடைய சிஎம்ஆ இருந்தால் கூட இப்படி ஒரு சூழல் இருக்கு அப்படின்னா அவர் சந்திக்க மாட்டாரா? இடி ரைடுக்கு பயந்து தான் பிரதமர் மோடியை முதல்வர் stalin சந்திச்சார் அப்படின்னு சொல்றது ஏத்துக்கிற மாதிரியா இல்லை. ஏன் அப்படின்னா பாஜகவோட எண்ணமே ரொம்ப ஆண்டுகளாக என்னவா இருக்கு, தமிழ்நாட்டில் எப்படியாவது கால் பதிச்சிடணும் அப்படிங்கிறதாங்க பல வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இப்படி இருக்கும்போது அதிமுக திமுக இது ரெண்டும் தான் வந்து தமிழ்நாட்டில் பிரதான கட்சிகள். இப்போ திமுக வலுவான பாஜக எதிர்ப்பில் இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 50% வாக்குகள் பாஜக எதிர்ப்பில் வந்த வாக்குகள் அப்படிங்கிற தகவலே நிறையாவே வந்திருக்கு. இப்படி இருக்க சூழல்ல அப்போ அதுக்கு அடுத்தபடி யார் இருக்காங்க? அதிமுக தான் இருக்காங்க. அப்போ அதிமுக கூட்டணி வச்சு பாஜக தமிழ்நாட்டுக்குள்ள கால் பதிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட இருக்காங்க. இப்படி இருக்க சூழல்ல திமுகலேருந்து ஒரு அழைப்பு வருது அப்படின்னா அதை எப்படி வந்து பாஜக தரப்புல வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க? அதுக்காக தான் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இப்போ வந்து வேற திமுக பலமா இருக்காங்க, வேற வழி இல்லாம தான் அதிமுக கூட்டணி இந்த மாதிரி சூழல் தான் இப்போ போயிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ அதிமுக தரப்புல யாரு பலமா இருக்காங்க அப்படி ஒன்றும் இல்லை. திமுக வந்து அழைப்போ இல்லை முதல்வர் stalin நான் உங்களை தனிப்பட்ட முறையில் பார்க்கணும்னு சொன்னாலோ கண்டிப்பா மோடி அவர்கள் மறுக்கவே மாட்டார். கண்டிப்பா சந்திக்கலாம் அப்படின்னு தான் சொல்லுவார். தவிர இதுதான் வந்து இருக்கிற இப்படியான சூழல் தான் இங்கே நிலவிட்டு இருக்கு. இப்படிங்கும் போது தனிப்பட்ட முறைக்காக போக வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அப்படியே பார்த்தால் கூட இப்போ இடி ரைடு பண்ணாங்க இல்லையா? இடி ரைடு பண்ணல உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிருக்காங்க, நீங்க கரெக்டான ஆதாரங்களை கொடுங்க, நீங்க ரொம்ப வரம்பு மீறீங்க, ஒரு நபர் மேல குற்றம் சாட்டா அந்த நபரை விசாரிங்க, அதை சார்ந்த துறையோ இப்படியான விஷயங்களை ஏன் பண்றீங்க? அதான் ஏற்கனவே லஞ்ச ஒழிப்பு துறைன்னு ஒண்ணு விசாரிச்சுட்டு இருக்காங்கல்ல, நீங்க ஏன் அதுல வந்து வரம்பு மீறி செயல்படுறீங்க, கரெக்டான ஒரு ஆதாரங்களை எங்கள்கிட்ட நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான சூழல் இருக்கும்போது இந்த சூழல் எல்லாமே திமுகவுக்கு சார்பாக தான் இருக்கு. இப்படிங்கிற பட்சத்துல எந்த விதத்துல தனிப்பட்ட முறையில போய் stalin அவர்கள் சந்திக்க போறாரு? அப்படியே சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சால் கூட ஒரு ஸ்டேட்டோட முதல்வர் ஒரு பிரதமரை சந்திக்கல என்ன வந்துட போகுது? இப்போ இதே இடத்துல எடப்பாடி அவர்கள் இருக்காங்கன்னா இந்த மாதிரி சூழல் இருக்கும்போதுன்னா எடப்பாடி அவர்கள் சந்திக்க மாட்டாரா? இது தேவையில்லாத ஒரு அரசியல் ரீதியாக பார்க்குற விமர்சனமாக தான் இதை நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அது இல்லாமல் இந்த விமர்சனங்கள்லாம் மக்கள் ரசிக்கிற மாதிரியே தெரியல. இப்போ ஏதாவது ஒரு விஷயம் வந்து இப்போ ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறாங்க, இல்லை ஒரு எதிர்கட்சியாக வந்து ஒரு விஷயத்த பண்ணுறாங்கன்னா அந்த விஷயங்கள் வந்து கொழுந்து விட்டு எரியும். அதாவது பலமான எதிர்ப்பை காட்டணும் எந்த விஷயமா இருந்தாலும். ஆனால் இங்கே பார்த்தா பாஜக எதிர்ப்பு, மும்மொழி கொள்கை, அப்புறம் அந்த கல்விக்கான நிதி ஒதுக்கீடு, இதெல்லாம் முதன்மையாக தெரிகிறது திமுகவாக தான் இருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட வந்து stalin அவர்கள் என்ன பேச போறாரு, அங்கே போயிட்டோம், போனது பிறகு இங்கே என்ன சொல்ல போறாரு, எந்த விஷயத்துல பேச போறாரு, இப்படிங்கிற விஷயம்தான் ஆர்வமாக செய்திகள்லையும் மற்ற விஷயம் பார்க்க முடியுது தவிர, இந்த மாதிரி stalin தனிப்பட்ட முறைக்காக போறாரு, ரைடுக்கு பயந்து போறாரு அப்படின்னு சொல்றத இவங்க சொல்லிட்டு இருக்காங்க தவிர அதை வேற மாதிரி ஒன்றும் ரசிக்க முடியல. இப்போ இந்த நிதி ஆயோக் கூட்டத்தை கூட அவர் போன தடவை மாதிரி புறக்கணிச்சிருக்கலாம், அதுக்கான உரிமை அவருக்கு உண்டு. ஆனால் அவர் புறக்கணிச்சாலும் இல்லை நான் போனாலுமே எதுக்காக புறக்கணிக்கிறேன், எதுக்காக நான் போறேன் அப்படிங்கிற கருத்துக்களை முன்மாதிரியா வந்து மக்கள்கிட்டே சொல்றாரு, சொல்லிட்டு தான் போறாரு. இப்போ கூட வந்து சோனியா காந்தியும் ராகுலையும் சந்திச்சது என்ன அப்படின்னு கேட்கும்போது, நான் எப்போ போனாலுமே கூட்டணி கட்சியை தாண்டி எப்போ போனாலும் நாங்கள் அவரை சந்திக்க தான் போறேன், அது ஒரு அரசியல் நிமித்தமான மரியாதை நிமித்தமான ஒரு சந்திப்பு அப்படின்னு சொல்றாரு. இப்படி இருக்கும்போது ஒவ்வொரு விஷயத்தையுமே அவர் சொல்லிட்டு தான் இந்த விஷயம் பண்றாரு. இப்படி இருக்கும்போது தனிப்பட்ட முறையில் சந்திக்க போனாரு அப்படின்னு சொல்றது ஏத்துக்கிற மாதிரியான ஒரு விஷயமா இல்லை. ஒருவேளை வந்து இப்போ எப்படின்னா, ஒரு விஷயங்களை ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருந்தா அது உண்மையாயிடும் இல்லையா? அந்த மாதிரி தான் எடப்பாடி அவர்கள் சொல்றதை பார்க்க முடியுது. ஒரு எதிர்கட்சியாக ஒரு ஸ்டாண்டு வைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அது நல்ல விஷயம்தான். இப்போ ஒரு ஆளுங்கட்சியே இருக்குது அப்படின்னா ஆளுங்கட்சி பண்ணுற தவிர சுட்டி காட்டுறது கண்டிப்பாக எதிர்கட்சியோட வேலை, அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்படி இருக்கும்போது நீ எந்த கருத்துக்களை முன்வைக்கப்பட்டாலும் அது பெருசாக பரவலாக தெரியணும், அப்போதான் அந்த எதிர்கட்சி அப்படிங்கிற வேல்யூ இருக்கும். இப்படி இருக்கும் பட்சத்தில் இங்கே எது பண்ணாலுமே திமுகவுக்கு அடுத்த என்ன விஷயம் பண்ணலாம், இல்லை ஒட்டு மொத்தமாக வந்து ஒரு ஒரு அணி திரண்டு திமுக வீழ்த்தலாம் இப்படிங்கிறத கூட திமுக தான் ரொம்ப பலமாக தெரியுது. முதல்ல stalin மேலே வைக்கப்படுற எல்லா குற்றச்சாட்டுகளுமே அரசியல் ரீதியான விமர்சனமாக தான் பார்க்க முடிஞ்சது. அதை தாண்டி இதில் வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழர் களம் நேயர்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.